ஜூன் 27 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரியே எல்லா ஃபார்ம்லேயுமே ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் கையெழுத்து போடாமல் தள்ளி போடுறதுக்கு பாருங்க அப்படின்னு வக்கீல் முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி கிட்ட சொல்கிறாங்க. பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்தாடுறாங்க. வாங்க வாங்க, எதுக்காக இவ்வளோ லேட் பண்ணுனீங்க? அவங்க அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னே வெளியே தெரியாத அளவுக்கு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் உன்னைய பதவி ஏற்றுக்க வைக்காத அளவுக்கு ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அத்தை, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் புருஷன் என்ன பண்ணினாலும் சரி, அது எல்லாத்தையுமே நானும் உன் மகளும் காலில் போட்டு முதிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க டீ குடிங்கன்னு பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருக்குமே டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க எசக்கி. அப்போதான் சவுந்தரபாண்டியுடைய ரூமுக்குள்ளே இருந்து வக்கீல் சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா இவங்க எல்லாருமே வர்றாங்க. இவன் எதுக்காக நம்ம வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. என்ன மாமனாரே, உடம்பெல்லாம் இப்போ பரவாயில்ல போல, முன்ன இருந்ததுக்கே கொஞ்சம் தேர்ந்துட்டீங்க, நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏய், என்னைய மாமனார்லாம் கூப்பிடாத அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. என்னதான் மாமனாருக்கு ரோசம் வந்தாலும் வாய் கோணுனாலும் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. இன்னும் சீக்கிரமாகவே நீங்கள் ஜெயிலுக்கு போக போகிறீங்க. அதுக்கு அப்புறமா என்னென்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. தேவையில்லாமல் என்னைய மிரட்டிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சண்முகம் சொல்கிறாங்க. என்ன வக்கீல் சார், நம்ம கிரிமினல் எல்லாருக்குமே நல்லா கிரிமினலாக ஐடியா கொடுத்துருப்பீங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சண்முகம், நீங்கள் இந்த ஊரோட பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், என்னோட வக்கீல் தொழிலுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்குள்ள என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிச்சு விடுறதுக்கு ஐடியா கொடுத்தவங்க தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால கோபப்பட்டு வக்கீல் அங்கேருந்து போயிடுறாங்க. டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போகணும். கோவிலில் நமக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பரணி பதவி ஏற்றுக்கணும்ல, முதல்ல நீங்கள் எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அப்பா நீங்கள் வந்தால் தான் நல்லா இருக்கும். நான் ஒன்றும் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வர சொல்லலை. நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு என்னென்ன ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட கொடுத்தாதான் அதில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக உண்மையா பொய்யா, அந்த நகை எல்லாமே ஒரிஜினல் நகை தானா அப்படின்னு தேய்ச்சி பார்க்கணும். பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்க்கணும். அது எல்லாத்தையுமே செக் பண்ணினதுக்கு அப்புறமா நீங்கள் அதில் கையெழுத்து போடணும். அப்போ தான் இந்த பதவியை என்னால் ஏற்றுக்க முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு பரணி சொல்கிறாங்க. என்னாலாம் வர முடியாது, போங்க போங்க, எனக்கு தான் ஸ்ட்ரோக் வந்து நான் முடியாமல் இருக்கிறேன்ல அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சண்முகம் வந்துட்டு சவுந்தரபாண்டியை உத்து கவனிக்கிறாங்க. அப்போதான் சவுந்தரபாண்டி வந்து ஸ்ட்ரோக் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத சண்முகம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. மாமனாரே, நீ சரியான ஆளு தான், மகளை பதவி ஏற்றுக்க வைக்காத அளவுக்கு என்னென்ன பிளான் பண்ணி இப்போ ஸ்ட்ரோக் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு கிடக்குறியா, உன்னை நான் இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சௌந்தரபாண்டியை வந்து செந்தூக்கா தூக்கிட்டு வந்து காருக்குள்ளே உட்கார வச்சாடுறாங்க. இதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் போயிடுறாங்க. கோவிலுக்கு வந்த உடனே பரணியை எல்லாரையுமே கையெடுத்து கும்பிடுறாங்க. உங்களோட பிரசிடென்ட் பதவியை நீங்கள் இன்னைக்கு ஏற்றுக்க போறீங்க, உங்களால் இந்த கோவிலுக்கு இந்த ஊர் மக்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக போகிறாங்க. என்னம்மா பரணி உன் பேரில் தானே அர்ச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, என் அத்தை சூடாமணி பேரில் தான் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ மொத மொத பதவி ஏற்றுக்க போகிற, அவங்க கெட்டு போனவங்க, அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி நீ பதவி ஏற்றுக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொருளியை வந்து பரப்பி வச்சிருக்கிறாங்க. என் அத்தை வந்துட்டு பத்திரமா அது தங்கம், அவங்கள மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, நீங்கள் அவங்க பேர்லேயே அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பரணி. சவுந்தரபாண்டி இறங்கி கோவிலுக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. வீல் சேரில் உட்கார வச்சு நம்ம சிவபாலன் வந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஊரில் இருக்கிற யாருமே சவுந்தரபாண்டியை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவன் அவன் பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டியை பார்த்துட்டு காரி துப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.